வணக்கம் மாணவர்களே, எங்களிடம் கல்வி உதவி பெறும் மாணவர்களாகிய நீங்கள் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதில் வரும் கமெண்ட்ஸில் உங்களுக்கு பணம் கிடைத்ததை உறுதிப்படுத்தினால் மட்டுமே உங்களுக்கு பணம் வழங்கியவர்கள் அதனை பார்க்க முடியும். அப்படி செய்யும் பட்சத்தில் அவர்கள் மேலதிகமாக உங்களுக்கு உதவி செய்ய முடியும். ஜெயதர்ஷினி, சந்தோஷ் ஆகிய இருவருக்கும் சுவிஸைச் சேர்ந்த கவிதா என்பவர் பண உதவி செய்கின்றார். நூஜெயிலுக்கு லண்டனைச் சேர்ந்த கலாநிதி என்பவரும், ஹரிசனுக்கு லண்டனைச் சேர்ந்த கஜலக்சன் என்பவரும், கீர்த்தியாவுக்கு லண்டனைச் சேர்ந்த கௌசிகன் என்பவரும், கஜாயினிக்கு லண்டனைச் சேர்ந்த பைத்தனா என்பவரும் உதவி செய்கின்றார்கள். எம்மிடம் புதிதாக இணைந்திருக்கும் உயர்தர வகுப்பு மாணவர்களாகிய ராமேஸ்வரன், மதுசன், அபிசாலினி, யசிகா, பர்வின், கோபிகா, யசிகா உங்கள் அனைவருக்கும் எங்களால் முழுமையான பணம் உடனடியாக வழங்கப்பட மாட்டாது. தொடர்ந்து 2-3 மாதங்களுக்கு உங்களுக்கு அரைவாசி பணம் மட்டுமே வழங்கப்படும். உங்களுக்கு உதவி செய்வதற்கு ராமேஸ்வரனுக்கு மோகன்குமார் என்பவரும், யசிகா என்பவருக்கு நிரஞ்சனா என்பவரும் உதவி செய்கிறார்கள். மீதி 5 பேருக்கும் உதவி செய்ய எங்களிடம் இப்போது யாரும் இல்லை. ஆகவே உங்களுக்கு அரைவாசி பணம் வழங்கப்படும். நீங்கள் எங்களது யூடியூப் சேனலில் இணைந்து அதில் நீங்கள் பணம் கிடைத்தவுடன் அதற்குரிய கமெண்ட்ஸ் உங்களுக்கு பணம் கிடைத்தது என்பதை தெரிவிக்க வேண்டும். அப்படி தெரிவிக்கும் பட்சத்தில் மேலும் பலர் இதை பார்த்து உங்களுக்கு உதவி செய்வார்கள். அந்த நிலையில் உங்களுக்குரிய முழுமையான பணம் வழங்கப்படும். ஆகவே தயவு செய்து நீங்கள் எமது யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து பணம் கிடைத்தவுடன் அதில் வரும் கமெண்ட்ஸில் உங்களுக்கு பணம் கிடைத்தது என்பதையும் உறுதிப்படுத்தும்படி அனைத்து மாணவரையும் வேண்டிக் கொள்கின்றோம்.